மறைந்த தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆருக்கும் ஏழாம் நம்பருக்கும் மிகப்பெரிய வரலாறே இருக்கிறது. 1917ஆம் ஆண்டு இலங்கையில் பிறந்த எம்ஜிஆர் தன்னுடைய 7 வயதில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் குடும்பத்தோடு கால் வைத்தார். அதே 7 வயதில் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நாடகக் குழுவில் சேர்ந்தவர். 1937ஆம் ஆண்டு சதிலீலாவதி எனும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமாகிறார். 1947ஆம் ஆண்டு ராஜகுமாரி எனும் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அவதாரம் எடுத்தவர். 1957ஆம் ஆண்டு நடிகர் சங்க பொதுச் செயலாளர் எனும் அங்கீகாரத்தை பெறுகிறார். 1967ஆம் ஆண்டு எம் ஆர் ராதாவால் சுடப்பட்ட எம்ஜிஆர் 1977ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். தொடர்ந்து 10 ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட எம்ஜிஆர் 1987ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இன்றோடு அவர் மறைந்து 37 ஆண்டுகளை கடந்தாலும் அந்த ஏழாம் எண் தான் எம்ஜிஆரை மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு சேர்த்தது.